Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கோவையில் காதலை ஏற்க மறுத்த இளம் பெண்ணை தெருவில் வைத்து இரண்டாவது முறையாக அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓடிய இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். குனியமுத்தூரில் வீட்டின் அருகில் உள்ள மளிகை கடைக்கு சென்ற இளம் பெண்ணை வழிமறித்த இளைஞர் ஒருவர் அரிவாளால் தலையில் வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளார். பலத்த காயமடைந்த அந்த பெண் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சேலத்தைச் சேர்ந்த தினேஷ் அந்த பெண்ணை வெட்டியது போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தினேஷ் ஒருதலையாக காதலித்து வந்ததும் காதலை ஏற்காததால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அந்த பெண்ணை வெட்டிய வழக்கில் ஆறு மாதங்கள் சிறையில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.